ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி 19 திருவடி. ஆக இமைப்பொழுதும் மறக்காமல் பெருமானையே நினைக்க வேண்டும், அவன் திருவடிகளை பற்ற வேண்டும், லக்ஷ்மியுடன் கூடியிருக்கும் நரசிம்ம பெருமானையே நினைவில் கொள்ள வேண்டும் என்பன முதல் ஆழ்வாருடைய பாசுரம். அடுத்ததாக பூதத்தாழ்வார் இரண்டாவது திருவந்தாதியில் பாடியிருக்கிறார். அதில் ஒரு பாசுரத்தில் தெரிவிக்கிறார், வரம் கருதி தன்னை வணங்காத வன்மை, உரங்கருதி மூர்க்கத்த வன்மை, நரங்கலந்த சிங்கமாய் கீண்ட திருவன் அடியினையே அங்கன் ஞாலத்து அமுது. லக்ஷ்மி நரசிம்ம பெருமானின் திருவடி தாமரைத்தாள் தான் நமக்கு அமிர்தம் போன்றவை. முந்தைய ஆழ்வார் மாதவன் என்று பிராட்டியுடன் சேர்த்தே சொன்ன மாதிரி இந்த ஆழ்வாரும் திருவன் என்று குறிப்பிட்டுள்ளார். திருவன் என்றால் லக்ஷ்மியுடன் கூடியிருக்கும் பெருமான் என்று அர்த்தம். வரத்தை முக்கியமாக கருதுவாராம் பெருமார். ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி தவம் தவம் இருந்து வரம் பெற்றார் என்று நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோமா? கேள்விப்பட்டதே இல்லை. பிரம்மாவை குறித்து தபஸ் பண்ணினார் என்றும் சிவனை குறித்து தபஸ் பண்ணினார் என்றும் கேள்விப்பட்டிருப்போம், வரங்கள் பெற்றதாக அறிந்திருப்போம். அப்படியானால் ஏன் சுவாமி உங்கள் பெருமான் வரமே தரமாட்டாரா என்று கேட்பார்கள். கொடுப்பார். இவர் கொடுக்கும் வரத்தை வாங்கிக் கொள்வதற்கு யாரும் தயாராக இல்லை. இவர் கொடுக்கும் ஒரே வரம் மோட்சம்தான். வைகுந்தத்தை உடனே கொடுத்து விடுவார். அப்படியானால் நாம் முன் வருவோமா? ஏதோ இந்த உலகத்திலே நன்றாய் வாழ்வதற்காக வரம் ஏதாவது இருந்தால் அதை பெற்றுக்கொள்ள முன் வருவோமே தவிர மோட்சத்தை யாராவது விரும்பி ஏற்போமா? ஏற்க மாட்டோம். பகவான் பகவத்கீதையில் சொல்கிறார், எல்லோரும் எங்கெங்கேயோ ஓடி பிராயச்சித்தங்களை எல்லாம் செய்கிறார்களே, எல்லோரும் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், எல்லோரும் ஏன் உன்னிடம் வரவில்லை என்று கேட்டால் அதற்கு அவர் சொல்கிறார், அதையெல்லாம் பண்ணினால் அவர்களுக்கு பலன் கைமேல் கிடைக்கிறது. சின்ன சின்ன தேவதைகள் எல்லாம் எதை எதை கேட்கிறார்களோ அதையெல்லாம் கொடுக்கின்றனர். ஆனால் அர்ஜுனா, நான் அதுபோல் கொடுப்பதில்லை. பார்த்து பார்த்து இவர்களுக்கு இதை கொடுக்கலாமா கொடுக்கலாமா என்று யோசித்து கொடுப்பேன். நாம் கேட்கும் ஐஸ்வர்யங்களெல்லாம் அவரால் கொடுக்க முடியும், கொடுப்பார். ஆனால் அவர் கொடுப்பதோ மோக்ஷானந்தம்.
அதற்கு எந்த வயதில் முன் வருவோம்? சதாபிஷேகமான பிற்பாடு போனால் போனால் போகிறது என்று வருவோம். பின்னே 15 வயதிலும் 20 வயதிலும் வருவோமா? வரமாட்டோம். பகவானே எனக்கு 85 வயதில் மோட்சத்தை கொடு என்று கூட ஒருவன் வேண்ட மாட்டான். ஒரு வேளை அவனுக்கு வயது 95 என்று ஆயிட்டுனா அவன் பாட்டுக்கு எனக்கு 85இல் மோட்சத்தை கொடு என்று கேட்டு வைத்தால் அபத்தம் அல்லவா? அதனால் கேட்க மறுக்கிறான். ஆனால் ஆழ்வார் என்ன சொல்கிறார் தெரியுமா? கூவிக்கொள்ளும் காலம் இன்னும் குறுகாதோ என்கிறார். பிறந்த அன்றையிலிருந்து என்றைக்கு மோட்சம் கிடைக்கும் என்று எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். என்றைக்கோ மோட்சம் என்று இருக்க வேண்டியதில்லை. இன்றைக்கு கூப்பிடுகிறாரா? அப்படியானால் உடனே இறைக்கே கிளம்ப தயாராக இருக்க வேண்டும். உடனே இன்றைக்கே கிளம்ப தயாராக இருக்க வேண்டும். அப்படி காத்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த ஹிரண்யகசிபு பட்ட அபச்சாரத்தை அவர் சொல்கிறார். நரம் கலந்த சிங்கமாகிய திருமால் லக்ஷ்மி நரசிம்மா இருந்தபோது இவன் வரத்தை பெரிதாக நினைத்து விட்டான். அவரை போய் சேவித்தால் என்ன கொடுத்து விட போகிறார் என்று மோட்சம் என்ற வரத்தை அளிப்பார். சுவாமி, எங்கள் குடும்பத்தில் நிலவும் பிரச்சனைகளை தீரவே தீராதா? என் பெண்ணுக்கு கல்யாணமாகாதா? பதவி உயர்வு கிடைக்காத என்றெல்லாம் கேட்டால் நிச்சயமாக நடக்கும். இவை அனைத்துமே பெருமான் பண்ணுகிறார். எந்த வரத்தை கேட்டாலும் கொடுப்பார். ஆனால் நாம் அந்தந்த தாழ்ந்த பலன்களை கேட்கலாமா என்பதுதான் கேள்வி. மிக உயர்ந்த பலனை பெற்று கொண்டு விட்டால் மற்றதெல்லாம் தாழ்ந்தவைதானே. ஆனால் தாழ்ந்த ஒன்றை கேட்டால் உயர்ந்தது கிடைக்காதல்லவா? நான் ஒருவனிடம் போனேன். சுவாமி, அடியனுக்கு லட்ச ரூபாய் வேண்டும், கோவில் கைங்கரிய செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டேன். அவர் உடனே அதனால் என்ன, கொடுத்து விடுகிறேன் என்றார். நான் ஒரு பைத்தியக்காரன். அப்படியானால் 10,000 ரூபாய் கொடுப்பீரா என்று கேட்டேன். இது என்ன பைத்தியக்காரத்தனா? அவர்தான் லட்சமே கொடுக்கிறார் என்கிறாரே, அவரால் 10,000 ரூபாய் கொடுக்க முடியாதா என்ன? ஆகவே உயர்வான ஒன்றை கொடுப்பவரானால் அதற்கு கீழே உள்ளவற்றை தன்னிச்சையாக கொடுக்க முடியும் இல்லையா? அப்படிப்பட்ட பெருமாளிடம் சாதாரண விஷயங்களை, லௌகீகமான தேவைகளை கேட்கலாமா? வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.
வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களை வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.